மைக்க புடிச்சிட்டு சர மாதிரியா புழுகுறானுங்க.
மைக்கு பிடிக்கிறது அதுதானப்பா?
இல்லைங்கண்ணா, நம்மளால அந்த ஃபீலிங் தாங்க முடியலைங்கண்ணா.
உலகத்திலேயே ஒரு பழமையான மொழி இதுதான்னு நான் எல்லா நாடுகளுக்கும் சொல்லணும்னு நினைச்சேன். இது உலகத்துக்கு தெரியணும் இல்லையா?
நேரா போய் மைக்கு புடிச்ச இந்த நாயகி சொல்றதெல்லாம் பொய்யே அப்படின்னு லைனா ஆதாரங்களை போட்டு தாளிச்சு தக்காளி பழம் பண்ணல.
சரி,
ஆமா, ஜனங்களும் செம கிளாப்ஸ்.
சமீபத்தில் பிரதமர் Modi தமிழ் ஊடகத்துக்கு பேட்டி அளிச்சிருக்காரு.
This man, you, yeah, you, yeah, get up, get up. Cups அடிக்கிறியா? இங்க பாரு, இந்த கசமுசம் எல்லாம் வேண்டாம்.
இந்திய அளவுல இந்த மக்களவை தேர்தலுக்காக ஊடகங்களை சந்திக்கிறதுல
நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி.
நேர்காணல் கொடுக்கறதுல ஒரு முதல் முறையா ஒரு தமிழ் ஊடகத்துக்கு கொடுக்கிறார்.
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
நீங்க எத்தனை வருஷமா தொழில் பண்றீங்க?
ஏய் இரு, இந்த வர்றேன். சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பேசிக்கலாம், நான் ஒரு நார்த் இந்தியன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அப்ப அவங்க வந்து நோக்கம் தமிழ்நாடு, அவங்க வந்து மிஷன் தமிழ்நாடுங்கிறத நோக்கி போயிட்டு இருக்காங்க.
இவங்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டிய விதியாகி போச்சு.
தமிழ்நாட்டுல ஏற்கனவே அண்ணாமலை இருபத்தஞ்சு பர்சன்ட்ன்றாரு.
ஏன் நான் தலைவராக மாட்டேனா? தலை வேற நீ வேறையா தான் இருக்கிற.
ஏழு எட்டு தொகுதி ஜெயிக்கும்னு கருத்து கணிப்பு சொல்றாங்க. ஸோ இப்போ பிரதமர் Modi நேரடியாக ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு தமிழ் ஊடகத்துக்கு கொடுக்குறாருங்கும் போது அந்த இம்பேக்ட் இருக்கும்ல.
எம்மா
என்னங்க,
ஆரம்பத்திலேயே இந்த குதிரைக்காரனை தடுத்தான். அப்பவே எனக்கு தெரியும் ஏதோ ஒன்று நடக்க போகுது, அது நடந்துருச்சு.
நீங்க வேற, Modi பரதநாட்டியம் ஆடினாலே இங்க ஒரு இம்பாக்ட் இருக்காது. ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவர் தான் பல கிட்ட போடுறாருல, பல கிட்ட போடுறாருலங்க. Modi நாளைக்கு பரதநாட்டியம் ஆடி ஓட்டு கேட்டாருங்க. ஆகா, பரதநாட்டியம் என்பது தமிழர்களின் தொன்மையான கலை, நம்முடைய பிரதமர் பரதநாட்டியம் ஆடுகிறார், அவருக்கு ஓட்டு போட போடுவாங்களா? என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அந்த ஆட்டம்
பித்தலாட்டம்.
அவர் முதல்ல தேர்தல் வந்து முதல் ஃபேஸ் வந்து தமிழ்நாடு இருக்குங்கிறங்க, தமிழ்நாட்டில் பேசுறாரு. முதல் ஃபேஸ் அங்கே இருந்துச்சுன்னா அங்கே பேசிட்டு போறாரு. நமக்கு பின்னாடி தான் தேர்தல், நமக்கு பேட்டி கொடுப்பாரு.
நாங்க என்ன சும்மா வந்திருக்கோம், பணத்தோட வந்திருக்கோம். பொட்டியை காட்டியா பாத்துக்க, இதுதான் பொட்டி. நாங்க இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும்.
பரீட்சை பத்து தடவை நடக்குது சார். முதல் பரீட்சை முதல் சப்ஜெக்ட் படிப்பீங்களா, ஏழாவது சப்ஜெக்ட் படிப்பீங்களா?
முதல் சப்ஜெக்ட் தான் சார்.
அவ்வளோதான். இது முதல் சப்ஜெக்ட் தமிழ்நாடு, அதனால இந்த பாடத்தை படிக்கிறார் அவர்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் வீட்டுக்கு ஏத்தாப்புலயே வந்துட்டீங்களா? இவ்வளவு நாளா என் தூக்கத்தை நீங்க கெடுத்தீங்கல்ல, இன்னையிலிருந்து உங்க தூக்கத்தை நான் கெடுக்க போறேன்.
Modi தமிழ்ல பேசுனா தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற அரசியல் கட்சியெல்லாம் காலின்ற.
ராசா, நீங்க இருக்கிற மேட்டர் தெரிஞ்சு அவனுக்கு என்ன டின்னு கட்டிடுவானுங்க, நீ கிளம்பு.
என்ன ஐயாயிரம் ஓட்டு வாங்குவீங்க, தமிழ்ல பேசி அதை நாலாயிரம் ஆக போறீங்க.
ஐயா விடுங்க விடுங்க, அவங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு
பேசாம ஏதோ பெரிய மனுஷன் வந்துட்டு போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பேசுறாருன்னா என்ன பேசுறாரு இவரு, இப்படி தமிழ் இவரே தமிழ் பேசுறாரு அப்படிமா, என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ட்டு.
என்ன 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 தயாரா பண்ணல?
நீங்கள் வந்து பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களை மரியாதையாவது வச்சுருப்பாங்க. நீங்கள் பேசி மரியாதை கெடுத்துக்க போறீங்க.
ஊமையா? மௌன விரதமா? ஆ, ஏன்?
அது வந்து
சரி, Modi தமிழில் பேசினார்ல, போன கூட்டத்தில் பேசின திருக்குறள் சொல்லுங்க என்னப்பா
சார்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
தமிழில் பேசினா இருக்கிறீங்க, இம்பாக்ட் ஏற்படுத்துறாங்க. போன கூட்டத்தில் திருக்குறள் சொல்றாரு எல்லா கூட்டத்துலையும், அதுதான் சார், போன கூட்டத்தில் சொன்ன திருக்குறள் சொல்லுங்க sir.
ஐநா வரைக்கும் போய் பேசி.
No comments, simply waste.
Thirukkural சொன்னார்ல சார், என்ன சொல்லுங்க, என்ன திருக்குறள் அது?
எல்லா கூட்டங்கள்லயும் சொல்றாரு. திருக்குறள்
ஏன்னா சொல்லி முடிக்கும் போது திருக்குறளானே உங்களுக்கு தெரியாது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
நீங்க ஏதோ தமிழ்ல பேசுறா தமிழ்ல பேசுறாரு, என்ன பேசுறாரு? திருக்குறள் சொல்லி முடிச்சாலும் பக்கத்துல திரும்பி பார்த்துக்குவான், என்ன சொல்றாரு அப்படின்னு. அவர் திருக்குறள் சொல்றாரு, எது இதுவா திருக்குறள் எப்படிமா?
உன்னை எல்லாம் சுண்ணாம்பு கலவாயில வச்சு திணிச்சா கூட பாவம் இல்ல.
ஏன் தமிழில் பேசி இம்பாக்ட் படுத்துவார் சார்? அது ஒரு சும்மா ஒரு டெக்னிக். அந்த ஊருக்கு போனோம், நீங்கள் வணக்கம் சொல்கிற வரையும் ஓகே, அதுக்கப்புறம் என் தமிழ்ல எல்லாம் பேசுறீங்க. உங்களை பேர் சொல்லி அடிச்சாங்களா யாராவது?
ஐயா, ஒரு காலத்துல நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுத்தது வாஸ்தவம் தான், எடுத்திருக்கிறீங்க. அதையே இப்போ மைண்டன் பண்ண சொன்னா எப்படிங்க முடியும்?
சார் நீங்கள் ஹிந்தியில பேசுங்க சார். ஹிந்தியில் பேசுவது பிரச்சனையே இல்லை சார். இங்கே நீங்கள் வந்து இந்தியாவின் பிரதமராக இருக்க உங்களுக்கு குஜராத்தி நல்லா தெரியும்ல, குஜராத்தியில் பேசுங்க சார்.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அவர் ஹிந்தியில் பேசுவதை பற்றி எனக்கு ஒரு கருத்து கிடையாது. நான் சொல்வது என்னை ஹிந்தியில் பேசாதன்னு சொல்லாத, என்னை ஹிந்தி பேசுன்னு சொல்லாத.
ஏய், யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க? ஹிந்திலாம் நகி மாலும் அப்படியே மாலுனா நான் பேச மாட்டேன். என்ன என்ன பாக்குற? ஐயா, முஞ்ச பானி புரியுமா வச்சுட்றேன் பா.
என்னை பேசாதேன்னு சொல்லாத, பேசுன்னு சொல்லாதங்கிறது தான் என் பிரச்சனை. நீங்கள் நல்லா உங்களுக்கு தாய்மொழி என்ன? துளுவா பேசுங்க. உங்கள் தாய்மொழி என்ன? கொங்கினியா பேசுங்க. ஏன் ஹிந்தி பேசுறீங்க எல்லாரும்?
செத்ததுக்கு பின்னால போடுற கோவிந்தா, எனக்கு மேட்ரு முன்னாலேயே தெரிஞ்சு போச்சு, அதனால போடுறேன் கோவிந்தா. மவனை உன்னை அடிச்சு கஞ்சி காய்ச்சி தெருநாய் கூத்திடுவானுங்க.
நீ உன்னை படின்னு கட்டாயப்படுத்த, நீ எல்லாத்தையும் எப்போ பார்த்தாலும் நீ என்ன என்னை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க. எதுக்கு என்னை விட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன். நான் உன்னை தொந்தரவு பண்ணுறேன்னா?
இந்த குச்சி ஐஸ் வைக்கா போர்களை ஒளிஞ்சிட்டு யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா? இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
இங்கே வந்திருந்த எல்லா இந்திய தலைவர்களும் அவரவர் மாநில தாய்மொழிலாம் பேசினாங்க. தமிழ்நாடு ஒன்று, தமிழ்நாடு எப்பொழுதும் எந்த மொழியவும் தமிழ்நாட்டு மக்கள் வெறுப்பதே இல்லை.
இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ ஏன் என்னை தொந்தரவு
ஒரு தேசிய நீரோட்டத்துக்குள்ள வாங்கன்னு
அதான் சொல்றேன் சார். முதல்ல தேசியம் தான் வர்றேங்கிறேன்.
Don't worry, because water going this side, you know. ரெண்டாவது தடவை துப்புனா தானே உங்களுக்கு தெரியுது. யா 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 யா.
நீ மேலே ஏறி நிற்பேன்னு எனக்கு தெரியும். எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்மை மாட்டி நாங்கள் பூரா துடுப்பை போடுவோம் கீழே உட்காந்துக்கிட்டு. நீ மேலே ஏறி நிற்ப கேப்டனா, எனக்கு வேண்டாம். அவன் அவன் படகு வச்சுக்குவோம்.
நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளுங்க, அப்பதான் அவருக்கு ஏறு.
நம்ம வாயால சொன்னா ஏறவே ஏறாதியா, நாய் விட்டு சொன்னா தான் நறுக்குன்னு ஏற.
ஏன் சார் இவ்வளோ வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வந்து நிற்கிறான்? ஏன் இவ்வளோ பேர் இங்கே வந்து நிற்கிறான் தமிழ்நாட்டில்? நம்ம யார் கலந்தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நான் சொல்கிறத கேளுங்கிறீங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டால் என்ன ஆவீங்க? மறுபடியும் இன்னொரு இடத்துல போய் நாங்கள் போய் வடை போடணும், அதான் உங்கள் திட்டம்.
என்னது
சார்? தமிழ்நாட்டை விட அதிக கோயில்கள் வரைக்கும் சார் வந்துடும். இவ்வளோ அற்புத கோயில்கள், இவ்வளோ கோயில்களை மெயின்டைன் பண்ணுறது எந்த மாநிலத்தில் பண்ணுறான்?
திருந்துங்கடா டேய். ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா. உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
இவ்வளவு பெரிய கோயில்கள் உள்ள பராமரிக்கப்பட்ட கோயில்கள், தொடர்ச்சியாக கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிற கோயில்கள் இது எந்த மாநிலத்தில் சொல்லுங்க?
தமிழ்நாட்டில் அதிகம் தான்.
தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது.
நான் தான் அப்பவே சொன்னேனே, இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாதே, வில்லங்கம் புடிச்சவன் என்னைக்காவது ஒரு நாள் கம்பி என்ன வச்சிருவான்னு. கேட்டியா நீ?
நீங்க என்ன எங்களை பார்த்து சொல்லிட்டே இருக்கீங்க என்ன திருப்பி திருப்பி?
ஆனா அறநிலையத்துறை சரியில்லை, கோயிலை தனியார்ட்ட கொடுங்கன்றதான உங்க டிமாண்டா இருக்கு.
ஆன்மீகத்துக்கு எதிரானவங்கன்னு சரியில்லாம ஐயோ ஆமா, கொடுத்தாதானே நீ கொள்ளையடிக்க முடியும்.
மாட்டினாடா மானஸ்த.
திராவிட சித்தாந்தம் என்பது நாத்திகம் பேசுகிற ஒரு அரசு இருந்துச்சு. ஆனா உருவான அரசாங்கம் உருவான பிறகு அந்த அரசாங்கம் நாத்திகம் பேசாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சு.
இப்போ நீங்கள் திருப்பி ஒப்படைங்க ஒப்படைங்கிறீங்களே, உங்கள்கிட்ட ஒப்படைச்சு என்ன செய்யறது? நீங்கள் எதையுமே பாதுகாக்க துப்பு இல்லாதவங்க தானே.
பக்தர்கள் பார்த்துக்க மாட்டாங்களா?
அது அது நாங்கள் பார்த்துக்கிறோம், பக்தர்கள் நாங்கள் பத்திரம் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஏன் குழப்பறீங்க இதை பற்றி?
என்ன என்னாச்சு? What's going on? அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
நீ அல்வா ஃபேக்டரியிலேயே வேலை செய்யறவன்டா. ஊர் உலகத்துக்கெல்லாம் அல்வா குடுக்குற. முதல்ல அவனுக்கு ஒரு பாக்கெட்டை கொடுத்து விரட்டணும்டா. அதுக்கு ஒரு ஐடியா குடுறா.
நீங்கள் நீங்கள் முதல்ல டெபாசிட் பணத்தை வாங்குறத பற்றி கவலைப்படுங்க.
டெபாசிட் டெபாசிட்டுங்காதீங்க சார். இருபத்தஞ்சு பர்சன்ட் ஷூர்னு அண்ணாமலை தன்னுடைய பொலிட்டிக்கல் கிரெடிபிலிட்டியை வச்சு சொல்றாரு.
சி நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டே நீ.
நீங்கள் என்ன அண்ணாமலை சொல்கிறாள் என்ன செய்யணும்னா, இருபத்தி பர்சன்ட் வாங்கலைனா என்ன செய்ய போறீங்க?
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இந்த ஐசோஸ்ல இருந்துட்டு ஆசைப்பட்ட தப்பு தானே?
மகா தப்பு.
அத வாயில சொன்னா பத்தாது.
என்ன பண்ணணும்?
பத்து தோப்பு காரணம் போடு. போடுறா.
இருக்க கருப்பு பணத்தையெல்லாம் நான் மீட்கலைன்னா, மொத்தமும் சரியாகலைன்னா you burn me அலைவ்னார், என்னை உயிருடன் எரியுங்கள்னாரு. இந்த நாட்டுடைய பிரதமர் மந்திரி லைவ்ல வந்து சொன்னார். யாருக்கா ஞாபகம் இருக்காது?
அவன் அவனுக்கு தெரியாது, அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
தொண்ணூத்தொம்பது புள்ளி எட்டு விழுக்காடு வந்துருச்சுன்னா இப்போ என்ன செய்யறது சார்? நீங்கள் லைவ்ல வந்து ஒன்று சொன்னீங்களே சார், யார் ஞாபகப்படுத்துறது இருக்கு? அப்போ அதுவே நடக்கும்போது ஏன் சொல்ல வேண்டியதானே?
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்கே கேன் எங்கே எங்கே தீப்பெட்டி?
நீங்கள் இப்போ இப்போ நான் உங்ககிட்ட நீங்கள் என்னை கேட்க வந்து பத்து கேள்வி கேட்குறீங்க, நான் உங்ககிட்ட குறுக்க ரெண்டு கேள்வி தான் கேட்டேன். ரெண்டு கேள்வி உங்கள்கிட்ட பதில் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க திரும்ப திரும்ப.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா. அம்மாப்பா செய்யுங்கடா செய்யுங்க.
சார், அடிக்கடி இப்ப பிரச்சாரத்துக்கு பிரதமர் Modi வராரு. அப்ப அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாதா? ஏன்னா பிரம்மாண்டமான கூட்டங்கள் பல்லடத்துலயோ திருநெல்வேலியிலயோ.
மறுபடியும் முதல்ல இருந்தா.